வணக்கம், குருவே சரணம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம். ஒரு ஜாதகத்தில் ஒரு மனுஷன் முதல் ஜெயிக்கணும்னா பூர்வ புண்ணியம் வலுவாக இருக்கணும். கிராமத்தில் சொல்லுவாங்க, அவன் என்ன புண்ணியம் பண்ணானோ, இந்த குடும்பம் என்ன புண்ணியம் பண்ணுச்சு. இந்த பூர்வ புண்ணியம்ங்கிறது உங்கள் ஜாதகத்தில் எந்த லக்னமோ அதுலேருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா அஞ்சாவது கட்டம், அதான் பூர்வ புண்ணியஸ்தானம். இப்போ மேச லக்னம்னு வச்சா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், ஐந்தாம் இடம். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஐந்தாம் இடம். இப்போ மேச லக்னமாக இருந்தால் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். இப்போ ஐந்தாம் இடம் சூரியன். சிவகோத்திரம், சிவன் சார்ந்த தெய்வங்களை வழிபாடு செய்வார்கள். அப்போ நீங்கள் அஞ்சாம் பாவத்தை ஐந்தாம் இடத்துல குலதெய்வமும் அஞ்சாம் இடம் தான், உங்கள் தாத்தாவும் ஐந்தாம் இடம் தான், உங்கள் அப்பா ஒன்பதாம் இடம், உங்கள் தாத்தா ஐந்தாம் இடம். போன பிறவியில நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் அதுவும் ஐந்தாம் இடம் தான். ஸோ இந்த அஞ்சாம் இடம் வலுப்பெறணும். வலுப்பெறணும்னா எப்படி? இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். இப்போ விருட்ச லக்னம்னா அஞ்சாம் இடத்து அதிபதி குரு, அவர் நல்ல இடத்துல இருக்கணும். அல்லது அந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடணும். அந்த திசையும் சரியான நேரத்துல வரணும். இதெல்லாம் நடந்துச்சுன்னா பூர்வ புண்ணியம் வலுவா இருக்குன்னு அர்த்தம். பூர்வ புண்ணியம் வலுவா இருக்குன்னா ஒரு கால காலத்துல ஒரு கல்யாணம் பண்றது, உடனே குழந்தை வரம் கிடைக்கிறது, சரியான படிப்பு, சரியான வீடு, சரியான அமைப்புகள் எல்லாம் அந்தந்த நேரத்தில் நடக்கிறது. இதுதான் பூர்வ புண்ணிய வலுவாக இருந்தால் அதாவது அந்தந்த நேரத்தில் நடந்துடும். சரி, குலதெய்வம் தெரியல என்ன சார் செய்யறது அப்படின்னீங்கன்னா, அவங்க ஜாதக நோட்டை எடுத்து வச்சுங்க, லக்னத்தை பாருங்க. லக்னத்துல இந்த அஞ்சாம் இடம் என்ன கட்டமோ அந்த கட்டத்துக்கு அதிபதி யாரோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. இப்போ விருச்சிக லக்னம் ஐந்தாம் இடம் மீனம், மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், குரு பகவானை கும்பிடுங்க. மேஷ லக்னம் ஐந்தாம் இடம் சிம்மம், சூரியனை கும்பிடுங்க, சிவபெருமானை கும்பிடுங்க. ரிஷப லக்னம் ஐந்தாம் இடம் கன்னியா லக்னம் புதன், புதன் திருவெண்காடு, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் பெருமாள் கோவில், இதில் எல்லாம் போய் கும்பிடுங்க. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த ஐந்தாம் இடத்தை நீங்கள் வலுப்பெறச் செய்தால், வலுவாக இருக்கணும். வலுவாக இல்லைன்னா அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியை நன்றாக வழிபாடு செய்யுங்கள். உங்க குடும்பத்துல உங்க குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. அஞ்சாம் இடத்துல என்ன இருக்கோ அதுதான் குலதெய்வம். அதைத்தான் உங்க தாத்தா கும்பிட்டுருப்பார், அதைத்தான் நீங்க கும்பிடணும். ஏன்னா உங்க தாத்தா, நீங்க குலதெய்வத்தை கும்பிட போகிறப்ப உங்க தாத்தாவுடைய ஆத்மா அங்க இருக்கும், உங்க தாத்தாவுக்கு தாத்தாவுடைய ஆத்மா இருக்கும். எல்லா தலைமுறையும் அங்கே வந்து நிற்பாங்க. அவங்க நின்ன இடத்துல தான் நீங்களும் போய் நின்று கும்பிடுவீங்க. மற்ற கோயிலுக்கு அவங்க வந்தாங்களா இல்லையான்னு தெரியாது. இது ஐந்தாம் இடத்துல இவ்வளோ விஷயங்கள் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதுவே ஒரு இருபது நிமிஷம் பேசலாம் ஐந்தாம் இடத்தை பற்றியே. எனவே ஐந்தாம் இடத்தை வலுப்பெறச் செய்யுங்கள், பூர்வ புண்ணிய பலனை அனுபவியுங்கள். வாழ்த்துக்கள். Pandit M G P.